ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் சவுதியிலேருந்து மஞ்சுளா. இன்றைக்கி என்ன விஷயம்னா, நம்ம சேனலுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி மென்மேலும் எங்கள் ச சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெளிநாடை பற்றின ஒரு வீடியோ தான். ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால் அதை பற்றி ஒரு அப்டேட் ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க பணிப்பெண்களாக வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. எப்படின்னா, ஒரு வீட்டுக்கு கோலம் எடுத்தாலுமே அவங்க வந்து ஒரு சப்போர்ட்டிவ் இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கோலம் எடுத்தோடனேயே ஏன் என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பாக கதைக்கிறது. அதில் வந்து அவங்களுக்கு வந்து வெறுப்பு வந்துடும். அந்த மாதிரி அவங்கள வெறுப்பாக கதைக்கிற மாதிரி எதுவுமே செய்யாதீங்க. என்னன்னு கேட்டால், அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற ஒரு ஆதரவும் அன்பும் அவங்கள இன்னும் ஒரு வருஷம் இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் இங்கே இருந்துட்டு வர செய்கிறதுக்கு நினைக்கும். அதனால் அன்பாக இருங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கோல் எடுத்தால் ஒரு ஆன்சர் பண்ணி இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கேன், இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களோட சிச்சுவேஷனை அழகாக சொல்லுங்கள், அவங்க புரிஞ்சுக்குவாங்க. எடுத்தோடனேயே உனக்கு என்ன வேலை இல்லையா, அப்படியா இப்படியா அப்படின்லாம் பேசாதீங்க. அவங்க ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுவாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு இருக்க ஒரே ஆதரவு நீங்கள் மட்டும்தான். அதனால் கட்டாயம் அவங்கள வந்து ஒரு பாசமாக, அன்பாக, ஒரு மனைவியாக, ஒரு தங்கச்சியாக அப்படி எப்படி பார்ப்பீங்களோ, ஒரு அம்மாவாக அப்படி பார்த்து அவங்க கூட பழகுங்க. கட்டாயம் அவங்க வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து துணையாக நிற்கணும். அதனால் வீட்டில் இருக்கிறவங்க யாரும் வந்து அவங்கள அவாய்ட் பண்ணாதீங்க முடிஞ்சளவு. மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சிற ஸ்ரீலங்காவிலேயோ எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வீட்டில் இருக்கீங்க, நாங்கள் வந்து வெளியில் இருக்கோம். இந்த வீட்டில் வந்து என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் அப்படின்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனாலும் இந்த வீட்டில் உள்ளவங்க குரலை கேட்டுறணும், பிள்ளைங்க குரலை கேட்கணும், அம்மா குரலை கேட்கணும் அப்படின்லாம் ஆசை ஆசையாக கோலம் எடுப்பாங்க. அந்த நேரமெல்லாம் நீங்கள் வந்து அவங்கள வந்து ரொம்பவும் என்ன சொல்கிறது, சீப்பாக கதைக்காதீங்க. அந்த தேவையில்லாத வேர்ட்ஸுகளை பாவிக்காதீங்க. ஒரு சிலர் அப்படித்தான் பாவிப்பாங்க.
அதனால் அந்த மாதிரி வேர்ட்ஸுகளை பாவிக்க பாவிக்காதீங்க. ஏன்னு கேட்டால் ஒரு பணிப்பெண்ணாக நான் இங்கேருந்து சொல்கிறேன், நாங்கள் வந்து அவ்வளோ ஒரு கஷ்டப்படுவோம். எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, சாப்பிட கூட டைம் இருக்காது. இன்னொன்று என்னென்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கைக்குள்ளேயே கூப்பிடுவாங்க, அந்த சாப்பாடை வச்சுட்டு தான் போகணும். இன்னொன்று என்னென்னா தூங்க இயலாது, குளிக்க இயலாது. அப்படியெல்லாம் நிறைய நாங்கள் பிரச்சனைக்கு முகம் கொடுத்துக்கிட்டு தான் இங்கே இருக்கிறோம். அப்போ அதனால் அந்த ஓ யார் வந்து இந்த வெளிநாட்டில் வேலை செஞ்சாலும் அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருங்க. அவங்கள வந்து இந்த மனம் நோகிற மாதிரிலாம் பேசாதீங்க. நீங்கள் பேசுகிற பேச்சு வந்து அவங்கள வந்து ரொம்பவே இது ப என்ன சொல்கிறது, வெறுத்துருவாங்க வாழ்க்கையவே. ஒரு சிலர் என்னடா வாழ்க்கை, நம்மளாம் ஏன் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க, இன்னொரு நிமிஷம் யோசிப்பாங்க, அடே நம்மளுக்கு பிள்ளைங்க இருக்குது, மாப்பிள்ளை இருக்கார், அம்மா அப்பா இருக்காங்க, பேசுனா பேசிட்டு போகிறாங்க அப்படி சொல்லி யோசிப்பாங்க. அப்போ அதனால முடிஞ்சளவு அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருங்க. அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் வெளிநாட்டில் இப்படித்தான் நடக்குது, இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷனில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்களா யாராக இருந்தாலும் அந்த வீட்டுங்களுக்கு அந்த வெ வெளிநாட்டில் இருக்க பெண்கள் வீட்டு வலிகளை தெரியாமல் நடந்துக்கிற வீட்டுங்களுக்கு வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்க கட்டாயம் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லாமே வீடியோ போட மாட்டாங்க. நாங்களாம் ஒரு நல்ல வீடு கிடச்சிருக்கையும் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். அதனால் எங்கள் மூலியம் நாலு பேர் நல்லது அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால் கட்டாயம் இந்த வீடியோங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சளவு அவங்கள வந்து சந்தோஷமாக வச்சுக்க பாருங்கள். மீண்டும் வள வளன்னு கதைச்சிக்கிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு கேட்க வந்து அருவருப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு அப்டேட்டோட நாளை சந்திப்போம். பாய், thank you. இதுவரை வீடியோ பார்த்த உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள். Okay friends, bye.